வணக்கம், இது புரோக்கன் ஸ்டோரி. நான்காவதாக ஒரு கடவுளின் கதையை சொல்ல போகிறேன். இந்த கடவுள் கதை வந்து நான் கேட்டதா படித்ததான்றது சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் ரொம்ப முன்னாடி முன்ன ரொம்ப நாளாக இது என் மனசில் இருக்கிற கதை. இது வந்து அமெரிக்கா போன்ற நாடுகளில் நாட்டுப்புற கதைகளாக இருக்கலாம் அப்படின்றாங்க. அப்படி இல்லைன்னா வாடிகன் சிட்டியினுடைய ஏரியாவில் இந்த கதைகள் உலவுவதாக சொல்கிறாங்க. இந்த கதை நடக்கிற நாள் வந்து ஒரு கிறிஸ்மஸ் நாள். கிறிஸ்மஸ் கொண்டாட்டங்கள் அந்த நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்கும்போது கடவுள் நினைக்கிறாரு, இந்த மக்கள் எவ்வளோ மகிழ்ச்சியாக அந்த கிறிஸ்மஸை நம்மளை கொண்டாடுறாங்க. ஒரு நாள் இந்த கிறிஸ்மஸ் நாள் அன்னைக்கு நம்ம போய் அந்த விழாவை நம்ம போய் பார்க்கலாமே அப்படின்ட்டு அவருக்கு கடவுளுக்கு ஆசை வருது. அவர் நேராக ஒரு மிகப்பெரிய நகரத்துக்கு வராரு. நகரத்துக்கு வந்தால் அந்த நகரத்தினுடைய மிகப்பெரிய செல்வந்தர்கள்லாம் கொண்டாடுற மிகப்பெரிய ஹோட்டலை பார்க்குறாரு. வானக்க வேடிக்கைகளும் கொண்டாட்டங்களும் அந்த சத்தங்களும் அவ்வளோ நல்லா இருக்குது அவருக்கு. அந்த ஹோட்டலுக்கு வெளியிலேயே கடவுள் மகிழ்ச்சியோடு அந்த ஹோட்டலுக்குள்ளே போகிறாரு. ஆனால் அவரை யாரும் விட மாட்டுறாங்க. ஏன்னா அவர் கடவுள் உருவத்திலே இருக்கார். அவர் ரொம்ப எளிமையாக தானே இப்போ இருப்பார். அதனால் அந்த மிகப்பெரிய செல்வந்தர்கள் கொண்டாடுற இடத்துக்கும் இவருக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்குது. அதனால் இவரை அங்கே வெளியில் இருக்கிற அந்த காவலாளியே விட மாட்டுறான். அவர் சொல்கிறாரு, இல்லைப்பா நான் கடவுள், நான் தான் இவங்களை இந்த மகிழ்ச்சியை நான் கண்ணால் பார்த்து கொண்டாடணும், அதாவது மகிழ்ச்சி அடையணும் வந்திருக்கேன் அப்படின்றாரு. அவன் நம்ப மாட்டான். எப்பா இங்கே இவங்க இவங்க தானே கொண்டாடுறாங்க, யார் அந்த நிகழ்ச்சியினுடைய முக்கியமான பேர்லாம் சொல்கிறாரு. ஆச்சரியப்பட்டு போய் அவன் காவலாளி ஓடி உள்ளே இருக்கிற நிகழ்ச்சி நடத்துகிறவங்கள்ட்ட சொல்கிறான், ஐயா இந்த மாதிரி ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் கடவுள்ன்றாரு. யோ கடவுள் எப்படியா வருவார், அதை நீ நம்பலாமா? இல்லைங்க, இங்கே யார் யாரெல்லாம் இந்த விழாவை நடத்துகிறீங்கன்னு பேரெல்லாம் சொல்கிறாரு, என்னால் நம்பாமல் இருக்க முடியல, அதனால தான் வந்து சொல்கிறேன். ஏய்யா அதான் இன்விடேஷனில் போட்டிருக்கோம், வெளியில் போட்டிருக்கோம், படிச்சுட்டு வந்து சொல்கிறாரு, இதெல்லாம் யார் யார் அவர் கூப்பிடு அப்படின்னா இப்போ கடவுள் வராரு. நான் கடவுள், உங்களெல்லாம் பார்த்ததில் ரொம்ப மகிழ்ச்சி, நானும் இந்த விழாவில் கலந்துக்கலாமா? எப்பா முதல்ல இவர் கிளப்புப்பா, இவரை கடவுளாம் இவர், இவர் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்குவார், ஆளை பார்த்தாலே இவர் பரதேசிமாக இருக்கான், கிளப்பி விடு அப்படின்றாரு. கடவுள் இல்லை இல்லை நானே கிளம்புறேன்னு வராரு. அதற்கு பிறகு மிகப்பெரிய ஒரு ஆலயம், அந்த ஆலயத்துக்குள்ளே மிகப்பெரிய அந்த ஆலயத்தினுடைய நிர்வாகிகள், அங்கே இருக்கிற பணியாளர்கள் அப்படின்லாம் பயங்கரமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. சரி, இந்த இடத்துல தான் நம்ம இருக்கோம், நம்மளை வச்சு தான் கும்பிட்றாங்க, சரி இந்த இடத்துலையாவது நம்ம போவோம்னு சொல்லிட்டு வராரு. அதே போல் அங்கே சொல்கிறாரு, நான் கடவுள் உங்கள் கூட இந்த நிகழ்ச்சியில் இந்த கொண்டாட்டத்தில் கலந்துக்கலாமான்றாரு.
அவங்களும் நம்ப மாட்றாங்க. அது எப்படியா கடவுள் வர முடியும், கிளம்புப்பா நீ அப்படின்றாங்க. சரின்னு கடவுள் ரொம்ப என்னடா அது இப்படி இருக்காங்க மனிதர்கள்ட்டு. சரி, இந்த ஊருடைய மிகச்சிற பெரிய ஏழை, மிகச்சிறந்த ஏழை, இந்த க சிட்டிலே ஒரு ஏழை இருப்பான்ல அந்த நகரத்தில், அவன் யாராக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து போனால் ஒரு எப்போதும் போல் ஒரு குடிசையில் ஒருத்தன் வாழ்கிறான். இப்போ அந்த கதவை கடவுள் தட்டுறாரு. தட்டினோடனே அந்த குடும்பமே ஓடி வந்து கதவை திறக்குது. ஏன்னா ஒரு ஏழை வீட்டில் இந்த இரவில் யார் வந்து தட்ட போகிறான்ட்டு திறக்கிறாங்க, பார்க்குறாங்க. கடவுள் சொல்கிறாரு, நான் தான் கடவுள் அப்படின்றாரு. அப்படியே அந்த குடும்பமே உள்ளே அழைச்சிட்டு வருது. அவங்க லெவலுக்கு அந்த கிறிஸ்மஸை கொண்டாடுற ஒரு கேக்கை வச்சுருக்காங்க. இப்போ அந்த கடவுள்கிட்டே கொடுத்து இதை கட் பண்ணுங்கன்றாங்க கேக்கை. இப்போ கடவுள் கட் பண்ணுறாரு. கடவுள் கட் பண்ண உடனே கடவுளாக கையாலேயே நீங்களே எங்களுக்கு ஊட்டி விடுங்க அப்படின்றாங்க. ஒரு தாய் தந்தை ஒரு இரண்டு குழந்தைகள். இப்போ கடவுளே ஊட்டி விடுறாரு அந்த கேக்கை. இப்போ அந்த குடும்பமே சேர்த்து அந்த கடவுளுக்கு கேக்கை ஊட்டுறாங்க. இப்போ ஊட்டின உடனே இவங்க நான்கு பேரும் அந்த கடவுளுக்கு நன்றி சொல்கிறாங்க, கிறிஸ்மஸ்க்கு எங்கள் வீட்டுக்கு வந்தது நன்றின்ட்டு. இப்போ கடவுள் கேட்குறாரு, என்னை எப்போ ஏன் நன்றி சொல்கிறீங்க? ஐயோ நீங்கள் கடவுளாச்சே, அதுவும் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்களேன்னு நன்றி சொல்கிறோம் அப்படின்றாங்க. நான் கடவுள்னு யார் சொன்னது? நான் சொன்னதை வச்சு நீங்கள் நம்புறீங்களா அப்படின்னு கடவுள் கேட்குறாரு. இல்லை, இந்த நகரத்தினுடைய ஒரு ஏழை வீட்டுக்கு கிறிஸ்மஸ் கொண்டாட ஒருத்தர் வராருன்னா அவர் கடவுளாக தானே இருக்கணும், அது எங்களுக்கு தெரியும் அப்படின்ட்டு திரும்பியும் அவங்கள வணங்குறாங்க. கடவுள் ஆனந்தப்படுறாரு. உண்மையாலுமே ஒரு கிறிஸ்மஸை நான் கொண்டாடிட்டேன். யார் உண்மையாலும் இந்த கடவுளை நம்புகிறாங்க வேண்டுறாங்க அப்படின்றத ஓரளவு நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ட்டு கடவுள் விடைபெறுவதாக இந்த கதை. அதன் பிறகு அந்த குடும்பம் கடவுளை பார்த்த குடும்பம், அது அது எவ்வளோ சிறந்த குடும்பமாக மாறி இருக்கும் அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியும். ஆக மொத்தம் இந்த கதையில் என்னென்னா, ஒரு நம்பிக்கை என்பது மனப்பூர்வமாக இருக்கணும். ஏதோ ஒருத்தவங்க சொல்கிறாங்க அதை நம்புகிறோன்னு இல்லாமல் நீங்கள் எதை நம்புகிறீர்களோ அது உங்களுக்கு உதவி பண்ணும். ஜெயகாந்தன் ஐயா சொல்லுவார், எதை நம்புகிறீர்களோ நம்பலையோ இருக்கிறதை நம்புங்கள்னுவார் ஜெயகாந்தன். இருப்பதை நம்புங்கள், அது வந்து உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தும்னுவார். அதனால் நாம் நம்புவதை மனப்பூர்வமாக நம்புவோம், நம்பாததை சிந்திப்போம், அது சரியாக இருந்தால் நம்புவோம். இந்த இதோடு புரோக்கன் ஸ்டோரியினுடைய நான்காவது கதையை முடிக்கிறேன். அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி.